இது நடக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகலாம், 5 வருஷம் ஆகலாம், 10 வருஷம் கூட ஆகலாம். என்னது 10 வருஷம் ஆகலாம் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இருக்கலாம். நீங்கள் வந்து காலேஜ் முடிச்சுட்டு ஒரு சின்ன கம்பெனியில் ஜாயின் பண்ணி ஒரு 1 or 2 years work பண்ணிட்டு, அப்புறம் அதை விட இன்னொரு ஏதாவது ஒரு இன்னொரு சின்ன கம்பெனி ஜாயின் பண்ணிட்டு, அங்கே ஒரு 2-3 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு, அப்புறம் ஒரு ரீசனபிளாக ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனி அங்கே ஜாயின் பண்ணி அங்கே ஒரு 2-3 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு பெரிய கம்பெனிக்கு அப்ளை பண்ணுவோம். பட்டுன்னு இன்டர்வியூ கூப்பிடுவாங்க, செலக்ட் ஆவீங்க, ஆஃபர் லெட்டர் கொடுத்துருவாங்க. So this may happen even after 10 years. ஆனால் 20-25 வருஷங்களா இல்லை ஒரு 15-20 வருஷமா ஒரு சின்ன சின்ன என்டைட்டிலேயே, சின்ன சின்ன குரூப் கம்பெனிலேயே ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒருத்தர் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு கார்ப்பரேட் என்டைட்டிக்கு போக முடியுமா, அங்கே ப்ரொஃபைல் ஷார்ட் லிஸ்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் ஆல்மோஸ்ட் முடியாது தான். அந்த டிரான்ஸ்பரண்ட்டான உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். பட் ரொம்ப ரேர் கேஸில் ஏதோ ஒரு ரெஃபரன்ஸில், இல்லை அந்த டைம் அங்கே ஒரு வேக்கன்சி இருந்தது, அவங்களுக்கு கரெக்டான ஒரு ஆள் கிடைக்கல, ஆள் கிடைச்சாலும் வந்து இமிடியேட் ஜாயினிங்க்கு யாருமே அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னும் போது இவர் வந்து இமிடியேட் ஜாயினராக இருந்திருப்பார். அந்த டைம் உடனே ஆஃபர் கொடுத்து ஜாயின் பண்ண சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரேரஸ்ட் ரேர் கேசஸ். பெரும்பாலான கேசஸில் சின்ன சின்ன கம்பெனியாக போய்கிட்டே இருக்கும்போது ஒரு 15 வருஷம், 17 வருஷம், 20 வருஷம் கழித்து ஒருத்தருக்கு ஒரு 45 இயர்ஸில், 48 இயர்ஸில், இல்லை ஒரு 50 இயர்ஸில் ஒரு நல்ல ஒரு ரெப்யூட்டட் குரூப் கம்பெனியில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின்றது ரேரஸ்ட் ரேர் ரேர் கேசஸ். சில ப்ரொஃபைல் நம்ம எடுத்து பார்க்கும்போது எல்லாமே ரெப்யூட்டட் குரூப் கம்பெனிஸாக இருக்கும். ஏன்னா reputed group companies, they always prefer to have people from the reputed group companies. ஏன்னு கேட்டால் கிட்டத்தட்ட அந்த சிஸ்டம், அந்த pattern, working pattern, working environment பார்த்தோன்னா கிட்டத்தட்ட சிமிலராக இருக்கும். வர்றவங்களுக்கு வந்து கம்பெனி வந்து பெருசாக ஒரு ஆட்டிடியூட் சேஞ்சோ இல்லை ஒரு அவங்களுக்கான ஒரு சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னு கேட்டால் அவங்க கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு ப்ராசஸில் தான் அங்கேயே இருந்திருப்பாங்க. அதனால் அப்போ நீங்கள் வந்து அதை கரெக்டாக வந்து டிசைட் பண்ணிக்கணும். அப்போ வந்து நம்ம ஒர்க் பண்ணும்போது சின்ன சின்ன இனிஷியலாக you can start your career with small companies, nothing wrong in it. பெரும்பாலான ப்ரொஃபைல் வந்து அப்படி தான் ஆரம்பிப்பாங்க. இப்போ நாளாக நாளாக உங்கள் ப்ரொஃபைலை வந்து கரெக்டான பெரிய பெரிய இண்டஸ்ட்ரிக்கு போகிறதுக்கான வேஸ் அண்ட் மீன்ஸ் நீங்கள் தான் கிரியேட் பண்ணிக்கணும். அதுக்கு நிறைய டூல்ஸ் இருக்குது, நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. Just keep watching the newspapers, web போர்ட்டல்ஸில், job போர்ட்டல்ஸில் வரக்கூடிய advertisements, have some touch with the HR consultants, those are working professionally. So அப்புறம் வந்து ரெப்யூட்டட் குரூப் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், சீனியர்ஸ், ஜூனியர்ஸ், இவங்க எல்லா கூடயும் கொஞ்சம் வந்து ஒரு டச்சில் இருங்க. ப்ரொஃபஷ்னல் ஃபோரம்ஸ், ஏதாவது இருந்துச்சுன்னா try to get along with the professional forums. அங்கே வந்து மெம்பர்ஷிப் வாங்க ட்ரை பண்ணுங்கள், அந்த மீட்டிங்ஸ்லாம் அட்டன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ப்ரொஃபஷனல்ஸ் இருக்கிற நிறைய குரூப்ஸ், லிங்க்டனாக இருக்கட்டும் இல்லை வந்து வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், அந்த குரூப்பெல்லாம் வந்து just try to get connected. So அப்படிலாம் சில சான்சஸ் உங்களுக்கு நீங்களே கிரியேட் பண்ணிக்கும் போது உங்கள் ப்ரொஃபைல் வந்து அழகாக வேலிடேட் ஆகி வேலிடேட் ஆகி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் போய்கிட்டே இருக்கும். ஒரு நல்ல எக்ஸலண்ட்டான ஒரு குரூப் கம்பெனி கிடைக்கும் போது அங்கே நீங்கள் வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகிடலாம். அங்கே ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஒரு 4-5 வருஷம் ஆகியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இன்னொரு இதை விட ஒரு பெரிய குரூப் கம்பெனியில் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அங்கேயும் கூட நம்ம மூவ் பண்ண வேண்டிய நமக்கு விருப்பம் இருக்கலாம். ஸோ அப்படி போகும் ப்ரொஃபைல். அப்போ நீங்கள் வந்து உங்கள் ப்ரொஃபைலை வந்து கரெக்டாக வந்து சேனலைஸ் பண்ணி அடுத்தடுத்து நம்ம எங்கே போகணும் அப்படின்றத உங்கள் ட்ரீமில், உங்கள் பிளானிங்கில், நீங்கள் மைண்ட் செட்டில் அந்த மைண்ட் மேப்பிங் உங்களுக்கு இருக்கணும். அந்த மேப்பிங் உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியெலாம் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இல்லைன்னா நிறைய பேர் பார்க்குறோம் பார்த்தோன்னா சின்ன கம்பெனியாக இருக்கும். ஒரு சின்ன கம்பெனியில் போயிட்டு ரொம்ப மீகர் சேலரிக்கு பல வருஷங்களாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எங்கிட்ட கூட அது மாதிரி சில பீப்புள் வந்திருக்கிறாங்க. நான் கேட்பேன், ஏன் இவ்வளோ வருஷமாக அந்த கம்பெனியில் இருக்கீங்க, 15 வருஷமாக அந்த கம்பெனியில் இருந்துட்டு, சார் அதான் சார் தப்பு பண்ணிட்டேன் சார், அதான் இப்போ மாறணும்னு நினைக்கிறேன். இப்போ மாற முடியாதுங்க. இவ்வளோ வருஷம் நீங்கள் இங்கே இருந்துட்டு இப்போ வந்து மாறணும்னு நினச்சா இதை மாதிரி ஒரு கம்பெனிக்கு தான் மாற முடியும். ஒரு பெரிய குரூப் கம்பெனிக்கெலாம் நீங்கள் உங்கள் ப்ரொஃபைல் கண்டிப்பாக ஷார்ட் லிஸ்ட் பண்ண மாட்டாங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பேச வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்படி வந்து உங்கள் ப்ரொஃபைலை நீங்கள் வந்து கரெக்டாக ஸ்ட்ரீம்லைன் பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களோட க்ரோத் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, நீங்கள் இந்த கம்பெனியில் வந்து செட்டில் ஆகணும்னு நினச்சிங்கன்னா, இங்கேயே எனக்கு எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்குது சார், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக செட்டில் ஆகுங்க, எந்த தப்புமே இல்லை. அது சின்ன கம்பெனியோ பெரிய கம்பெனியோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக செட்டில் ஆகும். உங்களுக்கு எல்லா வகையிலும் கம்ஃபர்டபுளாக இருக்குது, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது, ஆன் டைம் நீங்கள் கம்பெனிக்கு போயிடுவீங்க, ஈவினிங் உடனே வீட்டுக்கு வந்துடுவீங்க, 5:30 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவீங்க, உங்களுக்கு வந்து கொஞ்சம் லீஷர் டைம் இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா just be happy with that, nothing wrong in it. சரி, அவங்கவுங்களோட கரியர் வந்து அவங்கவுங்க தான் டிசைன் பண்ணிக்கிறான். இல்லை எனக்கு வந்து சேலஞ்சிங் ரோல்ஸ் போகணும், நான் நிறைய புது புது விஷயங்கள் நான் பார்க்கணும், கற்றுக்கணும், நிறைய ஏர்ன் பண்ணணும், நிறைய ஹையர் ஹையர் டெசிக்னேஷன்ஸ் நான் போகணும் அப்படின்லாம் உங்களுக்கு கோல்ஸ் இருந்துச்சுன்னா please never do the mistake by staying in the same company for very long time. அப்போ இந்த வெரி லாங் டைம் அப்படின்றது என்னது அப்படின்னா மேக்ஸிமம் 5 இயர்ஸ், ரொம்ப ரொம்ப மேக்ஸிமம் 7 இயர்ஸ். அதை தாண்டி சின்ன சின்ன கம்பெனியில் நம்ம ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது க்ரோத் வந்து பெருசாக இருக்காது. ஏன்னு கேட்டால் இப்போ ரெப்யூட்டட் குரூப் கம்பெனிஸில் அவங்களோட அப்ரைசல் சிஸ்டம் வேறு, இன்க்ரிமெண்ட் பேட்டர்ன் வேறு. இங்கே நீங்கள் இருக்கிற சின்ன சின்ன கம்பெனியில் நீங்கள் என்னதான் ஒர்க் பண்ணாலும் அங்கே அந்த கம்பெனியோட சைஸ் இன் the sense கம்பெனியோட ப்ராஃபிட் லெவல், அவங்களோட ப்ராஃபிட் மார்ஜின், எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, எவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க, இதெல்லாம் பொறுத்து தான் ஒவ்வொரு கம்பெனி வந்து அவங்களுக்கு அவங்களோட எம்ப்ளாயீஸ்க்கு, எக்ஸிக்யூட்டிவ்ஸ்க்கு, மேனேஜர்ஸ்க்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க.
அப்போ increment is based on the company's profit level. அவங்க என்ன இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, என்ன ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, ப்ராஃபிட் மார்ஜின் என்ன, இதெல்லாம் பொறுத்து தான். இப்போ பாருங்கள், சாஃப்ட்வேரில் பார்த்தோன்னா இண்டஸ்ட்ரி இன்க்ரிமெண்ட்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். ரிப்யூட்டட் குரூப் கம்பெனிஸ், பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் போகும்போது அவங்க டேர்ன் ஓவர் அதிகம், ப்ராஃபிட் மார்ஜின் அதிகம், எல்லாமே அதிகம். பட் அதேமாரி இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு ரிசெஷன், ஒரு பிஸ்னஸ் ரிசெஷன் வரும்போது they stop the increment. ஒரு particular 1 or 2 years, 3 இயர்ஸ்லாம் கூட, இந்த கோவிட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா 1 or 2-3 years பார்த்தீங்கன்னா கம்பெனிஸில் கம்ப்ளீட்டாக இன்க்ரிமெண்ட் எல்லா கம்பெனியுமே ஸ்டாப் பண்ணாங்க. ஏன்னு கேட்டால் retaining the people itself a big task to the management. அப்போ அப்படி இருக்கும்போது வந்து அவங்க இன்க்ரிமெண்ட் அப்படின்றலாம், ஏன்னா கம்பெனி ஒரு 2 இயர்ஸாக சரியாக போகலை, நிறைய எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் கேன்சல் ஆகிடுச்சு, ரொம்ப ரொம்ப டல்லாக போயிட்டுருக்கு பிஸ்னஸ். அப்போ இது பிஸ்னஸில் நம்ம வந்து இருக்கிறோன்றதே ஒரு மிகப்பெரிய சேலஞ்சிங்காக இருந்த டைம். அந்த டைமில் வந்து நீங்கள் மேலே மேலே இன்க்ரிமெண்ட் அப்படின்லாம் எதிர்பார்க்குறது சரி. அப்போ கம்பெனியும் எம்ப்ளாயிஸும் also they were also இந்த position to understand the management. So அப்போ வந்து அவங்க இன்க்ரிமெண்ட் இல்லைன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ இது எல்லாமே நம்ம பார்த்துக்கணும். அப்போ சில டைம்ஸ் பார்த்தோன்னா சின்ன கம்பெனியாக இருக்கும், அங்கே இன்க்ரிமெண்ட்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். காரணம் வந்து அந்த கம்பெனியோட ப்ராஃபிட் லெவல், அவங்களோட மார்க்கெட் அப்படி இருக்குது, அதனால மார்க்கெட் நல்லா ப்ராமிசிங்காக இருக்குது, ஸோ நல்ல இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க. பட் இது எல்லாமே வந்து கம்பெனியோட ஸ்டாண்டர்டை பொறுத்து, அவங்களுடைய பிஸ்னஸ் ப்ராசஸ் என்ன அப்படின்ற பொறுத்து தான் எல்லாமே அமையுது. அப்போ இதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணும்போது அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு நிறையா இருக்கும். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இந்த தேடல் அப்படின்ற விஷயம், சர்ச் பண்ணுற அந்த ஒரு இன்ட்யூஷன், அந்த ஒரு ஃபயர், அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டு க்ரோ அப். உங்களுக்கு மேலே மேலே வளரணும்னா அந்த ஃபயர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஃபயர் நம்மக்கிட்ட இல்லை நமக்கு வந்து இது எல்லாம் கண்டென்ட்டாக நம்ம ஃபீல் பண்ணுறோம், நமக்கு வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு, இன்க்ரிமெண்ட்லாம் பெருசாக இல்லை, பட் ஸ்டில் ஓகே, எனக்கு இது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா வந்து இதை மாதிரி வந்து நம்ம கண்டென்ட்டாக ஃபீல் பண்ணுறதே வந்து ஒரு இன்னைக்கு இருக்கிற காம்படிட்டிவ் வேர்ல்டில் ஒரு இண்டிவிஜுவல் வந்து கண்டென்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இல்லை அதை தாண்டி நான் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் அதுலேயும் தப்பு இல்லை. இது எல்லாமே இந்த ஒருத்தருடைய இன்ட்ரெஸ்ட், அவங்க வந்து அவங்க கேரியரில் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான். நான் இது படித்தேன், இது ரிலேட்டடான ஒரு ஜாப்ல இருக்கணும், சேலரி பற்றிலாம் ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை, இண்டஸ்ட்ரி பற்றியும் ஒரு பெரிய இஷ்யூ இல்லை, பெரிய கம்பெனி சின்ன கம்பெனி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இது நான் படிச்சிருக்கேன், இந்த கம்பெனியில் இந்த பொசிஷனில் ஒர்க் பண்ணுறேன், இது எனக்கு ரிலேட்டடாக நான் படிச்சதுக்கு ஏற்ற டொமைன் தான், எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அவங்களுக்கு பின்னாடி அந்த கம்பெனியில் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது அப்போதான் அவங்க யோசிக்கிறாங்க, நம்ம வந்து இங்கே இருந்துடக்கூடாது, இன்னும் கொஞ்சம் மூவ் ஆயிருந்தா நம்ம இன்னும் பெட்டர் பொசிஷனுக்கு போயிருக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா They had crossed so many years. So நிறைய ஒரு 15 இயர்ஸ் 20 இயர்ஸ் அதில் போயாச்சு. இப்போ போயிட்டு நான் மாறணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா it's very challenging. இந்த மார்க்கெட்டில் மார்க்கெட் சினாரியோ என்ன நமக்கு ஃபஸ்ட்டு தெரியாது, என்ன என்ன ஃபீல்டில் என்ன போய்கிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியாது. Because we were in the same premises for 2 decades. அப்போ இதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு ஏதாவது விஷயம் இருக்கான்னு கேட்டால் எதுவுமே இல்லை. அப்போ சடனாக ஒருத்தர் வந்து 15-20 இயர்ஸ் கழிச்சு ஒரே கம்பெனியில் இருந்துட்டு மாறணும் அப்படின்னு நினைக்கும் போது அது வந்து ஒரு மார்க்கெட்டில் ஒரு சரியான ஒரு விஷயமா இருக்காது. அவர் எதிர்பார்க்குற அந்த கண்டியூசிவ் என்விரான்மெண்ட் அந்த புது இடத்துல இருக்குமான்னு தெரியாது. முதல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும். அதை இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா 15-20 இயர்ஸ் ஒரே கம்பெனியில் இருக்கிறது. நம்ம வந்து ஜாப் ஹண்டிங் ப்ராசஸ் அந்த ஏரியாவில் பார்க்கும்போது இது கொஞ்சம் ஒரு நெகட்டிவான விஷயமா தெரிஞ்சா கூட ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னா இன்டெகிரிட்டி. இவ்வளோ வருஷம் ஒரே கம்பெனியில் இருக்கிறாருன்னா அவரோட இன்டெகிரிட்டி, அவர் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்திருக்காரு, கரெக்டாக இருந்திருக்காரு. அதனால தான் இந்த இண்டஸ்ட்ரி அவர் வந்து அவ்வளோ வருஷம் வச்சிருந்துருக்கிறாங்கன்ற விஷயமும் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து சில ப்ளஸ் அண்ட் மைனஸ், எந்த ப்ரொஃபைல் எடுத்தாலும் அதில் வந்து ஒரு ப்ளஸ் இருக்கும், ஒரு மைனஸ் இருக்கும். மைனஸ்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா they do not know the market reality, market standard என்னன்னு தெரியாது. சேஞ்சிங் என்விரான்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்களால வந்து அடாப்ட் ஆக முடியாது. அந்த மாதிரியான சில ரொம்ப ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் அவங்ககிட்ட, அவங்க ப்ரொஃபைலில் அப்படின்னு சில விஷயங்கள் வந்து பார்க்கப்படுது. அதனால மாறணும், நல்ல குரோத் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 5 இயர்ஸ் ஒன்ஸ் மாறுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அவங்க அடுத்தடுத்த லெவல் போய்கிட்டே இருக்கலாம். அதனால இது வந்து இந்த டிசிஷன் எடுக்க வேண்டியவர் அந்த இண்டிவிஜுவல் தான். இதில் வேற யாரும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அந்த இண்டிவிஜுவல் அவர் தான் டிசிஷன் எடுக்கணும், வெதர் டு கீப் மூவிங், அடுத்தடுத்த ப்ரொஃபைல் போகணுமா, இல்லை he wants to stay back in the same company for even longer years அப்படின்றத அவர் தான் டிசைட் பண்ணுறாரு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம வந்து கவனமாக நம்ம ப்ரொஃபைலை எப்படி வந்து கிராஃப்ட் பண்ணணும் அப்படின்றத அவங்கவுங்க தான் டிசைட் பண்ணிக்கணும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எந்த இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் வந்து எங்கே ட்ரை பண்ணாலும் சரி, அங்கே வந்து உங்களுக்கான ஸ்கோப் எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல நீங்கள் ஸ்டடி பண்ணுங்கள். அதுக்கு வந்து உங்களோட ஆன்லைன் டூல்ஸ் யூஸ் பண்ணுங்கள், இல்லை அங்கே ஒர்க் பண்ணுற பீப்புளோட ஒரு கனெக்டிவிட்டியில் இருங்க. அங்கே என்ன மாதிரி என்விரான்மெண்ட் இருக்குது, நம்ம போனால் லாங் டேர்ம் இருக்க முடியுமா, நம்ம ப்ரொஃபைலுக்கு அங்கே வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆஃபர் வந்து அக்செப்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ஏனோ தானோன்னு ட்ரை பண்ணிவிட்டு ஒரு ஆஃபரில் போய் நிற்கும் போது அது சில டைம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஃபயர் ஆகிடும். நம்ம எதிர்பார்த்த மாதிரியான கண்டியூசிவ் என்விரான்மெண்ட் வந்து அங்கே இருக்காது. அங்கே சினாரியோ வேறு மாதிரி இருக்கும். நம்ம சரியாக என்கொயர் பண்ணாமல் அங்கே போயிருப்போம். ஸோ இப்படிலாம் இருக்கும். அப்போ நம்ம வந்து எப்போதுமே நம்மளை சுற்றி வந்து சில விஷயங்களில் நம்ம பெஞ்ச் மார்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது நம்மளுடைய செல்ஃப், நம்மளுடைய ப்ரொஃபைலோட வேலிடேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளும் வந்து மார்க்கெட் பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இந்த ஒரு கனெக்டிவிட்டி தான் ப்ரைவேட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த connectivity with the people, காம்படிட்டிவ் கம்பெனிஸில் இருக்கக்கூடியவங்களோட இருக்கக்கூடிய கனெக்ஷன், ப்ளஸ் நியர்பை இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ் கூட இருக்கிற ஒரு கனெக்ஷன், இது எல்லாம் தான் நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்போன்னா நம்ம ஜாப் மாறணும்னு நினைக்கிறோம், இல்லை ஏதாவது ஒரு புது விஷயம் நம்ம வந்து அடாப்ட் ஆகணும்னு நினைக்கிறோம், கற்றுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்ற டைமில் இந்த மாதிரியான கனெக்டிவிட்டி தான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நான் ப்ரைவேட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருமே சரி, நீங்கள் குவாலிட்டியில் இருந்தாலும், மெயின்டெனன்ஸில், மார்க்கெட்டிங்கில், ஹெச்ஆரில், ஃபினான்ஸில், ப்ரொடக்ஷனில், ஆர்என்டியில், லாஜிஸ்டிக்ஸில், சப்ளை செயினில் எதில் இருந்தாலும் அதர் பீப்புளோட எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து கனெக்ட் ஆகுறீங்க, ப்ரொஃபஷ்னலி எப்படி கனெக்ட் ஆகுறீங்க அப்படின்றது தான் உங்களுடைய லேர்னிங்லேயும் சரி, கரியர் ஜேர்னியில் நீங்கள் அப்லிஃப்ட் ஆகிறதுக்கும் சரி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இந்த மாதிரியான தேடலை வந்து நம்ம விடாமல் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கான அடுத்த கட்டம், அடுத்த கட்டம், அடுத்த கட்டம் அப்படின்றது அடுத்தடுத்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். Without any stoppage, without any breakage உங்களுக்கு வந்து உங்களோட கரியர் வந்து பியூட்டிஃபுல்லாக அது போய்கிட்டே இருக்கும். நிறைய சேலஞ்சிங் ரோல்ஸ் உங்களுக்கு வரும். நிறைய கற்றுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ நீங்கள் இருந்ததுக்கும் பார்த்தா நிறைய விஷயங்களை வந்து வேலிடேட் ஆகிருப்பீங்க. டெக்னிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. The way you speak, the way you walk, the way you deal with an issue, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக அந்தந்த சினாரியோக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக வந்து கிராஃப்டிங் ஆகி கரெக்டாக உங்களுக்கு ஒரு ரெடி மெட்டீரியலாக இருக்கும் நாலேஜ் அன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டோட. அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் என்ன மாதிரி இஷ்யூஸ் வந்தாலும், என்ன மாதிரி சேலஞ்சஸ் வந்தாலும் அதை வந்து நீங்கள் இமிடியட்டாக வந்து அட்ரஸ் பண்ணி கரெக்டான மெத்தடில் அதை நீங்கள் வந்து அட்ரஸ் பண்ணி அதை நீங்கள் கரெக்டான ஒரு சொல்யூஷனை நோக்கி நீங்கள் போவீங்க. என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நீங்கள் நின்று ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு போவீங்க. அப்போ இந்த crisis management, problem solving ability இதெல்லாம் உங்களுக்கு எப்போ வரும்னா, நீங்கள் வந்து when you keep changing your physical ambience, physical ambience in the sense உங்களோட கம்பெனி, உங்களோட கம்பெனி மாறும்போது, இல்லை இங்கே இருக்கீங்க திடீர்னு உங்களை தூக்கி மும்பை ஆஃபீஸில் போடுறாங்க, கோவா ஆஃபீஸில் போடுறாங்க, உங்களோட ஹெட் ஆஃபீஸில் போடுறாங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு சேஞ்ச் பண்ணுறீங்க, உங்களோட லொக்கேஷன் மாறுறீங்க அப்படின்னும் போது you tend to connect with other people, other லொக்கேஷன்ஸில் இருக்கிற பீப்புளோட கனெக்ட் ஆகுறீங்க. அங்கே இருக்கிற ஃபிசிக்கல் ஆம்பியன்ஸ் மாறுது. அப்போ மாறும்போது இன்னும் உங்களுக்கு நிறைய ப்ரெஷர் கிரியேட் ஆகும். உங்களோட த்ரெஷோல்டர் லிமிட்டை தாண்டி நீங்கள் போக முடியும் அப்படின்றத உண்மை வந்து உங்களுக்கு அப்போ தான் புரிய வரும். எப்போன்னா நியூ நியூ என்விரான்மெண்ட்டுக்கு நீங்கள் போகும்போது தான் புரிய வரும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், கம்பெனி கொஞ்சம் கொஞ்சம் மாறுறது நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கும், உங்களோட கேரியரில் வந்து ஒரு நல்ல டெவலப்மெண்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஜப்பான்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் இருக்கிறது ரொம்ப ஒரு பெரிய ஹேபிட். அவங்களுக்கு வந்து அது கம்பெனி மாறுறார் ஒருத்தர் அப்படின்னாலே ஒருத்தர் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏன் கம்பெனி மாறுற என்னாச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படிலாம் இருந்துச்சு. ஆனால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் இந்த டிகேட்டில் for the past 10 years பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கம்பெனி வந்து மூவ் ஆகுறாங்க. சேம் கம்பெனியில் முன்னாடிலாம் பார்த்தா ஜாயின் பண்ணி அங்கேருந்து ரிட்டையர்ட் ஆகி தான் வெளியில் வருவாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா ஜாயின் பண்ணிட்டு ஒரு 3-4 இயர்ஸ் கழிச்சு வேறு கம்பெனி மூவ் ஆகுறாங்கன்னு சொல்கிறோம். அப்போ வந்து இந்த சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ எவ்வளோ தூரம் சேஞ்சஸ் நம்ம கரியர் லைஃப்பில், பர்சனல் லைஃப்பில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சேஞ்சஸ் தான் will drivers. அதுதான் நம்மளை வந்து அடுத்தடுத்த தளங்களுக்கு நம்ம மேலே போகிறதுக்கு சேஞ்சஸ் தான் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Yes Boss HRD channel.